بسم الله الرحمن الرحيم. الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. وقال الله تعالى في القرآن الكريم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலேயும் சிறந்த ஒரு படைப்பாக, கண்ணியமான ஒரு படைப்பாக இந்த மனித சமூகத்தை படைத்து இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, இந்த உலகத்தை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தமானது. அல்ஹம்துலில்லாஹ். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய என் அன்பு உறவுகளே, வெள்ளிக்கிழமையுடைய தினம், ஜும்ஆவுடைய தினம் கண்ணியத்திற்குரிய சிறப்பிற்குரிய ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. படைத்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளையை ஏற்று இந்த உலகத்தில் நானும் நீங்களும் வாழ்கிற சந்தர்ப்பத்தில் இந்த உலக வாழ்க்கை ஒரு அற்பமான ஒரு சொற்பமான ஒரு வாழ்க்கை, குறுகிய கால ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்தில் நானும் நீங்களும் வாழ்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எல்லா சூழ்நிலைகளிலேயும் முற்று முழுவதுமாக அல்லாஹுவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் கட்டுப்பட்டு வாழ வேண்டும், அடிபணிந்து வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன பிரகாரம் எங்களுடைய உலக வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு இந்த உலகத்திலேயும் ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதே போன்று அந்த மறுமையுடைய நாளையிலேயும் எங்களால் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த சபையில் இந்த ஜும்ஆவுடைய உரையில் ஞாபகமூட்டியவனாக அல்லாஹ்வுடைய கட்டளை, படைத்தவன் ரப்புல் ஆலமீனுடைய திருமறை வசனத்திற்கு நானும் நீங்களும் கட்டுப்பட்டவர்களாக இந்த சபையில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். பாசத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? அல்லாஹ் தஆலா இந்த ஈமான் கொண்ட சமூகத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா எப்படி பேசுகிறான்? ஈமான் கொண்ட மனிதர்களை பார்த்து அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அந்த மறுமையுடைய நாளையும் நம்பி நானும் நீங்களும் வாழ்கிறோம். இந்த உலக வாழ்க்கையை முடித்துக்கொண்டு, இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் முடித்துக்கொண்டு மறு உலக வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை அற்பமானது, சொற்பமானது. அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுன், இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே, நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை மறுமையை மறந்து இந்த உலகத்தினுடைய மோகத்தில் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிறோமே, இந்த உலகத்தை பற்றி, இந்த உலகத்தினுடைய இந்த வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன் வலஹுன், இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு வீணும் விளையாட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? இந்த உலக வாழ்க்கை ஒரு வீணும் விளையாட்டும்.
எங்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது, அது மறுமையுடைய வாழ்க்கை. அந்த மறுமை நாளை நம்புகிறோம், ஈமான் கொண்டு வாழ்கிறோம், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு ஈமான் கொண்டு வாழ்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர், நாங்கள் என்ன ஆசைப்படுகிறோம், நாங்கள் எதற்காக போராடுகிறோம், எதற்காக கஷ்டங்களை, சோதனைகளை, சிரமங்களை எங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து காட்டினார்கள், இந்த உலக வாழ்க்கையை எப்படி வாழச் சொல்லி தந்தார்கள், அந்த அடிப்படையில் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் என்னுடைய உலக வாழ்க்கை அமைய வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடையவும் ஆசையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த ஈமான் கொண்ட சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவையும் நபியையும் அந்த மறுமையுடைய நாளையும் நம்பி வாழக்கூடியவர்களே, வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் ஜும்ஆவுடைய தொழுகைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால் அந்த அழைப்பு எதற்காக தெரியுமா? ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக, அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதற்காக, படைத்த ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக. ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. அல்லாஹ் எந்த அளவுக்கு இந்த ஜும்ஆவுடைய கடமை, இந்த ஜும்ஆவுடைய தொழுகை, இந்த சபை அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துகிறான் என்று சொன்னால், இந்த வசனத்தை அல் குர்ஆன்ல பல முறை நாங்க இந்த வசனத்தை ஓதி இருப்போம். நாங்கள் தொழுகையில் நிற்க இமாம் இந்த வசனத்தை பல முறை ஓதி இருப்பார். எங்கட காதுகளால நாங்க செவிதாழ்த்தி இருப்போம். ஆனால் இந்த வசனத்தை நாங்க நடைமுறைப்படுத்துகிறோமா? இதுதான் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வசனத்தை நாங்கள் படித்திருப்போம், வாசித்திருப்போம். இமாம் தொழுகையில் ஓத பல முறை எங்கட காதுகளால நாங்க செவிமடுத்திருப்போம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ் தஆலா என்ன எதிர்பார்க்கிறான் என்பதை நாங்கள் சிந்தித்திருக்கிறோமா, யோசித்திருக்கிறோமா? இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான், மூமின்களிடமிருந்து அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களோட வியாபாரத்தை கூட நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வியாபாரம், உங்களோட ஹலாலான தொழில், இதை கூட நீங்கள் நிறுத்திவிட வேண்டும் ஜும்ஆவுடைய அழைப்பு வந்தால். எத்துணை பேர் இந்த வசனத்தை நாங்க வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துகிறோம்? எத்துணை பேர் பல மிம்பர் மேடைகளிலே இதை ஞாபகமூட்டுகிறோம். ஆனால் எங்கட சமூகம் நேர காலத்தோடு ஜும்ஆக்கு வருவதில் குளித்து தங்களை சுத்தப்படுத்தி அழகான ஆடைகளை அணிந்து நறுமணங்களை பூசிக்கொண்டு இந்த தினத்தில் நேர காலத்தோடு ஜும்ஆக்கு வருவதில் இன்னும் எங்கட சமூகம் பொடுபோக்காகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அல் குர்ஆன் வசனங்களை சரியாக நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இன்னும் அந்த வசனங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. சஹாபாக்களுடைய வாழ்க்கை என்று பேசுகிறோம், தியாக வரலாறுகள் என்று பேசுகிறோம். அந்த சஹாபா சமூகம் எப்படி வாழ்ந்தார்கள்? அல் குர்ஆனில் அவர்கள் ஒரு வசனத்தை படித்தால், அல் குர்ஆனில் ஒரு வசனத்தை அவர்கள் படித்தால் அதை தன்னுடைய வாழ்க்கையில் அவங்க அதை நடைமுறைப்படுத்தாமல் அடுத்த வசனங்களை படிக்க மாட்டார்கள். எங்கட முன்மாதிரியான சமூகம், அவர்களை நாங்க பின்பற்றுகிறோம். எங்கட உயிரை விட மேலாக அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம். அன்பார்ந்த உறவுகளை, இன்னும் நாங்கள் மாறவில்லை என்று சொன்னால், இன்னும் நாங்கள் மாறவில்லை என்று சொன்னால், எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் எங்களை மாற்ற மாட்டான். அல் குர்ஆனை இன்னும் படிப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. அல் குர்ஆனை படித்து அதனை விளங்கி ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்குவதற்கு, சிறந்த தலைமுறையை உருவாக்குவதற்கு நாங்கள் இன்னும் தயாரில்லை. அன்பார்ந்த உறவுகளே, இந்த வாழ்கிறோம், எங்களுடைய குறிக்கோள் என்ன? நமது லட்சியம் என்ன? அல்லாஹ் தஆலா மனிதனை சிறந்த ஒரு படைப்பாக, கண்ணியமான ஒரு படைப்பாக அல்லாஹ் தஆலா மனித சமூகத்தை படைத்திருக்கிறான். அதற்கான நோக்கம் என்ன சகோதரர்களே? அல்லாஹ் திருமறை குர்ஆன் சூரா பக்கராவில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆன் அல்லாஹ் தஆலா சூரா முல்க், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று வரக்கூடிய அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் மனிதனை இந்த உலகத்தில படைத்த நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொல்கிறான் தெரியுமா? அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. சூரா முல்க் அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதனை இந்த உலகத்தில் படைத்த நோக்கம் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. எதற்காக தெரியுமா? ஒரு மனிதன் பிறந்து இந்த உலகத்தில் வாழ்கிறான், அவன் சிறிது காலம் இந்த உலகத்தில் வாழ்கிறான், அவன் மரணத்தை சந்திக்கிறான். மரணத்தில இருந்து யாருக்கும் தப்ப முடியாது. எல்லோரும் ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த மரணம் என்று ஒன்று இருக்கிறது. அதை நம்பி ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிய வேண்டும், அல்லாஹுவை நான் சந்திக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மனிதன் பிறந்து இந்த உலகத்தில் வாழ்கிறான், அவன் மரணிக்கும் வரை ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யாரெல்லாம் நற்காரியங்கள், நற்கருமங்கள், சாலிஹான வணக்க வழிபாடுகள் செய்கிறீர்கள் என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் தந்திருக்கிறோம். இப்ப மனிதனுடைய உலக வாழ்க்கை எதற்காக? அவன் பிறந்து இந்த உலகத்தில் வாழ்கிறான், அவன் மரணிக்கும் வரை வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான்? உமது இரட்சகனை நம்பிக்கையோடு உறுதியோடு மரணம் வரை உமது இரட்சகனை நீங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று மனிதன் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நோக்கம் அவன் நன்மையை ஏவ வேண்டும். பிற மனிதனுக்கு ஒவ்வொரு முஸ்லிமினதும் ஒவ்வொரு மூமினதும் கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அவன் பிற மனிதனுக்கு நன்மையை ஏவ வேண்டும். எங்கெங்கெல்லாம் தீமைகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ, எங்கெங்கெல்லாம் அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடந்து கொண்டிருக்கின்றதோ, யார் யாரெல்லாம் இந்த பூமியில் குழப்பங்களை ஏற்படுத்துகிறார்களோ, நன்மையை ஏவி அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பப்பட்டதெல்லாம் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு சிறந்த ஒரு சமூகத்தையும் இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய முன்மாதிரி மிக்க ஒரு சிறந்த சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பிறந்து நாங்கள் வாழ்கிறோம். ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாங்கள் பிரிய போகிறோம். அல்லாஹ் தஆலா இந்த மரணம், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், இந்த மரணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் பிறந்த, இந்த பூமியில் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். யாரும் அந்த மரணத்தில் இருந்து தப்ப முடியாது. அல்லாஹ் இன்னும் எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அதுதான் மரணம். குறித்த நேரத்தில், குறித்த நேரத்தில், குறித்த இடத்தில், குறித்த வினாடியில் அல்லாஹ் எங்கட உயிர்களை கைப்பற்றுவான். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மவுத். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? நாங்கள் எங்கட இந்த உலக வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்ந்து எந்த நேரமும் எனக்கு மரணம் வரலாம், எந்த நேரமும் அல்லாஹ்வுடைய அழைப்பு வரலாம் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு அல்லாஹ் சொல்கிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மவுத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் எப்படி வர்ணிக்கிறான்? காற்றே புகாத ஒரு இரும்பினால் செய்யப்பட்ட ஒரு பலமான ஒரு கட்டிடம். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? இரும்பினால் செய்யப்பட்ட ஒரு பலமான ஒரு கட்டிடம், இதை நீங்கள் கட்டிக்கொண்டு நீங்கள் அதற்குள் வசித்தாலும் அங்கேயும் அந்த மரணம் உங்களை வந்து சந்திக்கும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஒரு அற்பமான ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்தில் வாழ்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய மரணத்திற்கு பின்னால், எங்களோட மரணத்திற்கு பின்னால், அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் அவரை நபியாக தெரிவு செய்து இந்த சமூகத்திற்கு அனுப்பி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து மக்களுக்கு நன்மையை ஏவி அதே நேரத்தில் அவர்கள் தீமையை தடுத்து அந்த பணியை செய்து கொண்டிருந்தார்.
அவருக்கு பின்னால் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். இந்த சமூகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் நாங்கள் நன்மையை ஏவ வேண்டும். இந்த சமூகத்தில் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறோம், சமூகத்தில் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? மௌலவிமாருக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு கடமை, பாடசாலை ஆசிரியர்களுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு கடமை இல்லை சகோதரர்களே. ஒவ்வொருவரும் நன்மையை ஏவ வேண்டும். எங்கெங்கெல்லாம் தீமைகள் நடக்கின்றதோ அந்த தீமைகளை நாங்கள் தடுக்க வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு சிறந்த ஒரு தலைமுறையை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் இந்த கடமை இருக்கிறது, ஒவ்வொரு பாடசாலை ஆசிரியர்களுக்கும் இந்த கடமை இருக்கிறது, ஒவ்வொரு பள்ளியிலே இருக்கக்கூடிய மௌலவிமார்கள், ஊரிலே இருக்கக்கூடிய உலமாக்கள் எல்லோருக்கும் இந்த கடமை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான், இதா மாத்தல் இன்சான் இன்கதஅ அமலுஹு இல்லா மின் ஸலாத். ஒரு மனிதன் மரணித்து விட்டால், நன்றாக இந்த செய்தியை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால், இந்த உலகத்தை விட்டு அவன் மரணித்து விட்டால் அவனுடைய அனைத்து விடயங்களும் துண்டிக்கப்படும், எல்லா விடயங்களும் துண்டிக்கப்படும். இந்த உலகத்தில், இந்த பூமியில் அவர் எவ்வளவோ அந்தஸ்தோடு வாழ்ந்திருப்பார், எவ்வளவோ பொருளாதாரங்களோடு வாழ்ந்திருப்பார், பல சொத்துகளுக்கு சொந்தக்காரராக வாழ்ந்திருப்பார், உலகமே இந்த ஊரே பேசுகிற அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருப்பார். என்னதான் வாழ்ந்திருந்தாலும் அவர் மரணித்தால் அவருடைய அனைத்து விடயங்களும் துண்டிக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மூன்றே மூன்று விடயங்களை தவிர அனைத்து விடயங்களும் துண்டிக்கப்படும். இல்லாமின் சலாத், மூன்று விஷயங்களை தவிர சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதுல ஒன்னாவது, அதுல ஒரு விடயம் என்ன தெரியுமா? இல்முன் யுன்தஃபஉ பிஹி. அவர் ஒரு கல்வியை படிச்சு அவர் இந்த பூமியில் வாழ்கிற சந்தர்ப்பத்தில் அந்த கல்வியை பயன் தரக்கூடிய மார்க்க கல்வியாக இருந்தாலும் உலக கல்வியாக இருந்தாலும் அதை பிறருக்கு அவர் எத்தி வச்சுட்டு அவர் மரணிக்கிறார். அவருடைய கபரு வரைக்கும் அவருக்கு நன்மை போய்கொண்டே இருக்கும். இது முதலாவது அம்சம். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சதகா ஜாரியா, ஒரு நிரந்தரமான ஒரு நன்மை. இந்த பூமியில வாழக்கூடிய மக்களுக்காக ஒரு நிரந்தரமான ஒரு தன்மை, நிரந்தரமான ஒரு தர்மம், ஒரு பொது சேவை, இதை செய்துவிட்டு நாங்க மரணிக்கிறோம். எங்கட கபரு வரைக்கும் சதகா ஜாரியா, நாங்க செய்த அந்த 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 வணக்கம், அந்த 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 செயல், அந்த நன்மை கபரு வரைக்கும் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அன்பார்ந்த உறவுகளே, மூன்றாவது விடயம் என்னென்று சொன்னா, இதுதான் மிக முக்கியமான பகுதி.
ஒரு சிறந்த சமூகத்தை கட்டி எழுப்புவது, முன்மாதிரி மிக்க அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றக்கூடிய, எந்த நேரத்திலேயும் எந்த சந்தர்ப்பத்திலேயும் மார்க்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்குவது என்பது இதுதான். ஒரு ஆணும் பெண்ணும் திருமண பந்தத்திலே இணைந்து அல்லாஹ் தாலா அவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். குழந்தை பாக்கியம் என்பது ஒரு அமானிதம். அல்லாஹ் தாலா எப்படி சொல்கிறான்? நாங்க நாடியவர்களுக்கு நாங்க ஆண் குழந்தைகளை கொடுக்கிறோம், நாங்க நாடியவர்களுக்கு நாங்க பெண் பிள்ளைகளை கொடுக்கிறோம். இன்னும் எப்படி சொல்கிறான்? நாங்கள் நாடியவர்களுக்கு இரண்டையும் நாங்கள் கொடுக்கிறோம், ஆண்களையும் பெண்களையும் கொடுக்கிறோம் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த குழந்தை பாக்கியம் என்பது அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் மரணித்து விட்டா அவனுடைய கபரு வரைக்கும் நன்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மூன்றாவது விஷயம் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. ஒரு உம்மாவும் வாப்பாவும் ஒரு தாயும் தந்தையும் இந்த உலகத்துல ஒரு சாலிஹான ஒரு புள்ளைய பெற்றெடுத்து மார்க்கத்தை கொடுத்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து அல்லாஹ் என்றால் யார், அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் யார், இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லிக் கொடுத்து அல் குர்ஆனை பற்றி சொல்லிக் கொடுத்து அந்த அல் குர்ஆன் அடிப்படையில அந்த பிள்ளைய வளர்த்துட்டு அவங்க மரணிக்கிறார்கள். அந்த புள்ள செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களும் அந்த பிள்ளை தன்னுடைய தாய்க்காகவும் தந்தைக்காகவும் செய்யக்கூடிய அனைத்து பிரார்த்தனைகளும் அந்த அந்த தாயுடைய தந்தையுடைய கபரு வரை செல்லும். இந்த மூன்று விஷயங்கள் தான் ஒரு மனிதனை பின்தொடரும் அவனுடைய மரணத்திற்கு பின்னால். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உள்ளத்தில் ஆழமாக கை வைத்து கேட்டு பாருங்கள், சற்று சிந்தனை செய்து பாருங்கள். அன்பார்ந்த பெற்றோர்களே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் மார்க்கத்தை கொடுத்து வளர்த்திருக்கிறோமா? மார்க்க சூழலிலே நாங்கள் வளர்த்திருக்கிறோமா? இன்று பெற்றோர்கள் பெருமைப்படுகிறார்கள், பெற்றோர்கள் பெருமை பேசுகிறார்கள். என் பிள்ளை ஒரு வைத்தியர், என் பிள்ளை ஒரு வைத்தியராகணும் என்று நான் பாடுபடுகிறேன், கஷ்டப்படுகிறேன், அதற்காக நான் என் பொருளாதாரங்களை நான் செலவு செய்கிறேன், அது தவறு கிடையாது. என் பிள்ளை ஒரு இன்ஜினியராக வேண்டும், ஒரு டாக்டராக வேண்டும், அதற்காக பெற்றோர்கள் இன்று இரவு பகலாக போராடுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், தவறு கிடையாது. ஆனால் அதே பெற்றோர்கள் நாங்கள் யோசித்திருக்கிறோமா, என் பிள்ளைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பிரகாரம் சொல்ல தெரியுமா? என் பிள்ளைக்கு சூரா ஃபாத்திஹாவை தஜ்வீது முறைப்படி ஓத தெரியுமா? என் பிள்ளைக்கு அத்தஹியாத்து பாடமா? அன்பார்ந்த உறவுகளை, இன்று சமூகத்தில் கவலையிலும் கவலையான ஒரு விடயம் இந்த இடத்தில் கட்டாயமாக சொல்லியே ஆக வேண்டும். என்னவென்று சொன்னால், இன்று பிள்ளைகளுக்கு நாங்கள் மார்க்க கல்வியை கொடுக்கல, உலகத்தை கொடுக்கிறோம், உலக கல்வியை கொடுக்கிறோம், உலகத்தினுடைய இன்பங்களை கொடுத்து வைத்திருக்கிறோம், மார்க்க கல்வியை நாங்கள் கொடுக்கவில்லை. இந்த நிறைய இடங்களில் இல்லாம ரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்த பெற்றோர்களை தவிர, இன்று நிறைய இடங்களில ஒரு தாய் மரணிக்கிறாள், ஒரு தந்தை மரணிக்கிறார். இந்த உலகத்தில் எங்களை பெற்றெடுத்து எங்களை வளர்த்து நல்ல முறையில் எங்களை ஆளாக்கி எங்களுடைய பெற்றோர்கள் மரணிக்கிறார்கள். தன்னுடைய பெற்றோருடைய ஜனாசாவை தொழுவிக்கிறதுக்கு மகனுக்கு தெரியாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் தந்தைக்கும் தாய்க்கும் நான் செய்யக்கூடிய இறுதி பிரியாவிடை, அவர்களுக்கு நான் செய்யக்கூடிய இறுதி கடமை, என் உம்மாக்கு எப்படி ஜனாசா தொழுகையை நான் தொழுவிக்கணும், என்னுடைய தந்தைக்கு நான் எப்படி இந்த ஜனாசாவுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், மூன்றாவது தக்பீரில் என் உம்மாக்காக நான் என்ன துவாவை ஓத வேண்டும், என்னுடைய வாப்பாவுக்காக நான் என்ன துவாவை ஓத வேண்டும், என்ன பிரார்த்தனையை நான் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் என் உம்மோட பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய தந்தையுடைய பாவத்தை மன்னிச்சிரு ரப்பே, நீ மன்னிக்காவிட்டால் வேறு யாரு மன்னிப்பது? வர்ஹம்ஹு, என் உம்மாக்கு இரக்கம் காட்டு, என் வாப்பாக்கு இரக்கம் காட்டு, வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு. இந்த நீண்ட துஆ இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய துஆ. இன்று சில இடங்களில மக்களை எப்படி வழிநடத்துகிறார்கள் என்று சொன்னால், சில உலமாக்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மக்களை எப்படி வழிநடத்துகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்றாவது மடக்கி மடக்கியாவது ஓதிக்கொள்ளுங்கள், அது போதுமானது. இல்லை, ஹதீஸில் அப்படி வரவில்லையே. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்தார்கள், அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸி' மத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வத்தல்ஜி வல் பரத். அழகான நீண்ட துஆ. நாங்க எத்தனை பேர் இதை பாடமாக்கி வச்சிருக்கிறோம்? அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை, அந்த அமானிதங்களை அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில கேட்பான். குல்லுக்கும் ரா வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரய்யத்தி. ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். உங்களோட பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அன்பார்ந்த உறவுகளே, எங்களோட பிள்ளைகளை நாங்க மார்க்கத்தை கொடுக்க வேண்டும். இந்த உலக கல்வியை நாங்கள் எப்படி கொடுக்கிறோமோ, எப்படி நாங்கள் டியூஷனுக்கு கூட்டிக் கொண்டு போறோமோ, எப்படி இந்த பாடசாலை கல்விகளை நாங்கள் கொடுக்கிறோமோ, தாராளமாக கொடுக்க முடியும், எந்த தவறும் கிடையாது. அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கணும், அல்லாஹ்வை பற்றி சொல்லிக் கொடுக்கணும், சொர்க்கத்தை பத்தி, நரகத்தை பத்தி, அல்லாஹ்வுடைய பயத்தை பத்தி, அல்லாஹ் என்றால் யார், இந்த மார்க்க அறிவோடு அவர்களை நாங்கள் வளர்த்தோம் என்று சொன்னால் சிறந்த ஒரு சமூகத்தை எங்களால் உருவாக்க முடியும் என்பதை இந்த இடத்தில் நான் ஆழமாக சொல்லிக் கொள்கிறேன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தமானது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாலிப சமூகமே, அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் சிறந்த ஒரு படைப்பாக இந்த மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். இன்னும் ஒரு இடத்தில் திருமறையில் அல்லாஹ் சொல்லும் பொழுதே, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின்களையும் இந்த உலகத்தில் படைத்த நோக்கம் அவர்கள் எங்களை வணங்க வேண்டும். இதுதான் மனிதனுடைய நோக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையுடைய நாளையில் எந்த நிழலும் இல்லாத அந்த நாளையில் அல்லாஹ் தஆலா 7 சாராருக்கு அல்லாஹ் தஆலா நிழல் வழங்குகிறான். சில அறிவிப்பில் 8 என்று வருகிறது, சில அறிவிப்பில் 9 என்று வருகிறது. ஆனால் பொதுவாக 7 சாராருக்கு அல்லாஹ் தஆலா நிழல் வழங்குகிறான். மறுமையுடைய நாள், எந்த நிழலும் இல்ல, சரியான ஒரு உஷ்ணம். அந்த நாளையில அல்லாஹ் தஆலா 7 கூட்டத்தினர், சபாத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹ், எந்த நிழலும் இல்லாத அந்த நாள், அந்த மஹ்ஷருடைய மைதானம், அல்லாஹ் தஆலா 7 சாராருக்கு அல்லாஹ் தஆலா நிழல் வழங்குகிறான். அதுல ஒரு கூட்டம் யார்? அதுல ஒரு சாரார் யார்? ஷாபுன், அவர்கள் வாலிபர்கள். நஷஅ ஃபீ இபாதத்தி ரப்பி, இன்னும் ஒரு அறிவிப்பில் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், தன்னுடைய இளமை பருவம், அவர்கள் எதை நினைத்தாலும் அந்த பருவத்தில் செய்யலாம். தமிழில் சொல்வார்கள், இளம் கன்று பயம் அறியாது என்று சொல்வார்கள். அந்த வாலிப பருவம் ஆரோக்கியமான பருவம், அவர்கள் எதை நினைத்தாலும் செய்வார்கள், எதை நினைத்தாலும் சாதிப்பார்கள். அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு பருவத்தை அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த பருவத்தில் யாரெல்லாம் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் தவறான முறையில் நடப்பதற்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இந்த உலகத்தில் இருந்தும் அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் தன்னுடைய இச்சைகள் மனோ இச்சைகளை யாரெல்லாம் கட்டுப்படுத்திக் கொண்டு தன்னுடைய இளமை பருவத்தை யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக கழிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா அழைத்து தன்னுடைய அரிசிக்கு கீழால் எந்த நிழலும் இல்லாத அந்த நாளையில் அல்லாஹ் தஆலா அர்ஷுக்கு கீழால் நிழல் கொடுக்கிறான். அன்பார்ந்த வாலிபர்களே, சற்று சிந்தனை செய்து பாருங்கள். இன்று சமூகத்தில் நல்ல குடும்பத்தில், நல்ல ஒரு அந்தஸ்தில், நல்ல பெற்றோர்களுக்கு மதிப்புள்ள கௌரவம் உள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்த எத்தனையோ இளம் வாலிபர்கள் இன்று சமூகத்தில் போதைக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகி அவர்கள் சமூகத்தில் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் வந்து கவலைப்படுகிறார்கள், என்னுடைய பிள்ளை, அவனுக்கு நான் எந்த குறையுமே வைக்கல, அவனுக்கு எந்த குறையையும் நான் வைக்கவில்லை, அவன் கேட்பதையெல்லாம் நான் வாங்கி கொடுக்கிறேன். ஆனால் இன்று தாய்மார்கள் கண்ணீர் சிந்துகிறார்கள், அழுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். என்ற புள்ள, அவனை பார்த்து பார்த்து நான் வளர்த்தேன், அவன் போதைக்கு அடிமையாகி அவனும் கெட்டு போய் இந்த சமூகத்தையும் அவன் சீரழித்துக் கொண்டு எங்களையும் அவன் எங்களுடைய மானங்களையும் வாங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி பல பெற்றோர்கள் இன்று கண்ணீர் சிந்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கள்ல எல்லாம் ஆக பெரிய ஒரு அருள் என்னவென்று சொன்னால் இந்த உடல் ஆரோக்கியம். ஒரு மனிதன் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல நல்ல முறையில வாழ வைத்திருக்கிறானா, அந்த உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் நல்ல முறையில் அல்லாஹுவை வணங்குவதற்கும் இபாதத்து செய்வதற்கும் நடுநிசையில எழும்பி நாங்கள் தொழுவதற்கும் எங்கட அந்த ஆரோக்கியங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா ஊர்களிலேயும் இன்று நிறைய வாலிபர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி அவர்களுடைய வாழ்க்கையை இழந்து, இந்த இளமை காலத்தை இழந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள், இந்த உலகத்தில் வாழ்கிற சந்தர்ப்பத்தில் அது வாலிபர்களாக இருந்தாலும் வயோதிபர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்கட எல்லா நேரத்திலேயும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நானும் நீங்களும் கட்டுப்பட்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக அமையும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு இந்த ஹுத்பாவுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.